தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் நான் உங்கள் ரே விஜயலட்சுமி சாண்டில்லியன் எழுதிய கடல் புறா நாவலின் ஆடியோ வடிவம் பாகம் ஒன்று அத்தியாயம் ஆறு ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் மாபெரும் கதையே தன் கதையென முகவுரை துவங்கி அந்த கதையை விவரிக்கவும் முற்பட்ட குணவர்மன் கதையை உடனடியாக எடுத்துச் சொல்ல முடியாமல் மயங்கியும் தயங்கியும் நின்று நிலை தடுமாறி அறையில் அப்படியும் இப்படியும் சில வினாடிகள் உளவி தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டான் துவங்கிய கதையை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் மாட்டாமல் அவன் திணறி திண்டாடுவதைக் கண்ட இளைய பல்லவன் அவனை ஏதும் கேட்காமல் கவலை தோய்ந்து அவன் வதனத்தையும் அத்தனை கவலையிலும் தளராமல் திடமாகவும் கம்பீரமாகவும் நின்று அவன் சரீரத்தையும் கண்களால் அளவெடுத்தான் குணவர்மன் கிட்டத்தட்ட தன் உயரமே இருப்பதையும் அவனுக்கு வயது நாற்பத்தைந்துக்கு இருக்க முடியாதென்றாலும் தலையிலிருந்து பாய்ந்த கேசத்தின் சில பகுதிகளும் முகத்தின் குறுக்கே கவலை உழுது விட்டிருந்த இரண்டு ஒரு கோடுகளும் அவன் தோற்றத்துக்கு பத்து வயதை கூட்டியே சொல்லும் நிலைமையில் வைத்திருந்ததையும் கவனித்த கருணாகர பல்லவன் இவன் வாழ்க்கையில் பெரிதும் அல்லல் பட்டிருக்க வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான் இத்தனை கவலையிலும் அவன் உதடுகளில் காஞ்சனாதேவியின் உதடுகளிலிருந்த உறுதியும் துடிப்பும் இருந்ததை பார்த்த பல்லவ வீரன் கடாரத்தின் இளவரசன் எந்த அசந்தர்ப்ப நிலையிலும் துன்பத்திலும் மனத்தை மட்டும் தளரவிடாத இரும்பு திடம் வாய்ந்தவன் என்பதை புரிந்து கொண்டான் அத்தனை திடமும் உறுதியும் இருந்தால் அவன் முகத்திலோ கையிலோ வடுக்கல் ஏதும் இல்லாததையும் கவனித்து அரசியல் தொல்லைதான் இவனுக்கு அதிகமே தவிர வாழை சுழற்றும் வேலை இவனுக்கு இருக்க காரணமில்லை இவன் போர்களில் அதிகமாக ஈடுபடாதவன் என்று தனக்குள்ளேயே முடிவு கட்டி கொண்டதன்றி அப்படி இருக்க இவன் பெண்ணுக்கு மட்டும் திறமையான வாழ் பயிற்சியை எதற்காக அளித்திருக்கிறான் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தான் மிதமிஞ்சிய கவலையாலும் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தை பற்றிய நினைப்பாலும் எண்ணங்கள் உள்ளத்தில் எழுந்து அலைமோதி கொண்டிருந்த அந்த நிலையில் கூட குணவர்மனின் கண்கள் இளைய பல்லவனது வெளிகள் பாய்ந்த இடங்களையும் அப்படி பாய்ந்ததின் விளைவாக முகத்தில் உளவிய எண்ணங்களையும் கவனிக்க தவறாததால் அவன் இதழ்களில் வருத்தம் கலந்த புன்முறுவலொன்று தவழ்ந்தது அதற்கு காரணம் சொல்ல அவன் முனைந்தபோது அவன் சொற்களிலும் அந்த வருத்தம் பிரதிபலித்தே நின்றது இளைய பல்லவர் நினைப்பதில் தவறில்லை நான் வால்போரில் அதிகமாக ஈடுபடாதவன்தான் அதற்கு காரணம் இருக்கிறது என்று குணவர்மன் மெல்ல மெல்ல சொற்களை உதிர்த்தான் வால்போரில் திறன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் முகபாவத்திலிருந்தே பிறர் உணர்ச்சிகளை உடுருவி பார்க்கும் சக்தி கடாரத்தின் இளவரசனுக்கு மிதமிஞ்சி இருந்ததை கவனித்த கருணாகர பல்லவன் பெரு வியப்பை அடைந்தானானாலும் அதை வெளிக்கு காட்டாமல் கடாரத்தின் இளவரசர் மீது எந்த குறையையும் கற்பிக்கும் நோக்கம் எனக்கில்லை என்று ஏதோ சமாதானம் சொல்ல முயன்றவனை இடையிடையே தடுத்த குணவர்மன் இளைய பல்லவரே இதற்கு சமாதானம் ஏதும் தேவையில்லை தமிழகத்தின் இணையற்ற வீரனென பெயரிடுத்த உமது கண்கள் மற்றவர்களிடத்தும் வீரத்தின் அடையாளங்களை எதிர்பார்ப்பது நியாயம்தானே அந்த ஏதும் தென்படாத போது இவன் வீரன்தானா என்ற சந்தேகமே உனக்கு ஏற்படுவதும் இயற்கைதான் ஆனால் இதிலும் என் வாழ்க்கையில் சில மர்மங்கள் கலந்திருக்கின்றன என்றான் அரசனாயிருப்பவன் வாழ்போர் பயிலாததற்கும் இவன் வாழ்க்கை மர்மங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும் ஒருவேளை இவன் கோழையாயிருப்பானோ கோழைத்தனத்தை மறைப்பதற்கு காரணங்களை கண்டுபிடிக்கிறானோ என்று சிந்தனை வசப்பட்ட கருணாகர பல்லவன் மீண்டும் தன் கண்களால் குணவர்மனது முகத்தை ஆராய்ந்தான் கவலை தூய்ந்து கிடந்த அந்த சந்தர்ப்பத்திலும் ஈட்டிகள் போல் ஜொலித்த குணவர்மனின் கண்களை கண்டதும் சேச்ச நான் நினைத்தது தவறு இத்தகைய கண்களை உடையவன் ஒரு காலும் கோழையாயிருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்த இளைய பல்லவன் மேற்கொண்டு ஏதும் பேசாமல் குணவர்மனது கதையை கேட்க ஆயத்தமானான் குணவர்மனது அந்த சில நிமிஷங்களில் தன் தயக்கத்தை உதறிக்கொண்டு இளைய பல்லவனை நோக்கி இளைய பல்லவரே நான் கடாரத்தின் இளவரசனாயிருக்கும் காரணம் தெரியுமா உமக்கு என்று ஒரு கேள்வியை வீசினான் தெரியாது குணவர்மரே தாங்கள் சொல்லித்தான் தங்களை பற்றிய விவரம் எதையும் நான் அறிய முடியும் சில நாளிகைக்கு முன்புதானே நாம் சந்தித்திருக்கிறோம் என்று கருணாகர பல்லவன் பதில் கூறினான் உண்மைதான் இளைய பல்லவரே என்று சொல்லி தலையையும் அசைத்து ஆமோதித்த குணவர்மன் நான் கடாரத்தின் இருப்பதற்கு என் ஆசை காரணமல்ல உண்மையில் கடாரத்தின் ஆட்சி பீடத்தையும் அந்த ஆட்சி பீடம் அளிக்கும் அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அனைத்தையும் வெறுக்கிறேன் கடாரத்தின் இளவரச பதவி என் தந்தையால் என் மீது சுமத்தப்பட்டது என் இஷ்டத்திற்கு விரோதமாக என்று பதில் கூறிய குணவர்மன் இதை கேட்க உங்களுக்கு விசித்திரமாயிருக்கலாம் இளைய பல்லவரே ஆனால் உண்மை அதுதான் ஆட்சி பீடத்தை நான் வெறுக்கவே செய்கிறேன் ஆனால் அது என்னை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறது இது உலக விசித்திரம் வேண்டாதவனிடம் பதவி ஒட்டி கொள்கிறது வேண்டுபவனை வெட்டி விலக்கித் தள்ளுகிறது என்றான் குணவர்மன் சொன்னது பெரும் விசித்திரமாயிருந்தது இளைய பல்லவனுக்கு ஆட்சியில் வெறுப்பிருந்தால் சோழ நாட்டின் உதவியை ஏன் நாடுகிறீர்கள் கடரத்தின் மீது படையெடுத்து ஜெயவர்மனை முறியடித்து ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சோழ பேரரசர் வீரராஜேந்திரருக்கு நீங்கள் ஓலையே அனுப்பியிருந்தீர்களே என்று வினவினான் இளைய பல்லவன் இந்த கேள்வியால் சிறிதும் கலங்காத குணவர்மன் திடமாகவே பதில் சொன்னான் ஓலை அனுப்பியிருந்தேன் ஏழைய பல்லவரை அரச பதவியை நாடித்தான் இங்கும் வந்திருக்கிறேன் முடிந்தால் ஜெயவர்மனை விரட்டி அரச பீடத்தில் உட்காரவும் உத்தேசம்தான் ஆனால் இத்தனையிலும் பற்று சிறிதும் இல்லாமலே ஈடுபட்டிருக்கிறேன் இவை அனைத்திலும் கடமை சம்பந்தப்பட்டிருக்கிறது எந்த சைலேந்திர வம்சத்தில் நான் பிறந்தேனோ அந்த சைலேந்திர வம்சத்தை பற்றிய கடமை ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் மக்களுக்கு நான் செலுத்த வேண்டிய கடமை கடமைதான் என்னை இங்கு இழுத்து வந்திருக்கிறது இளைய பல்லவரே ஆசையல்ல அத்துடன் மேலும் பேச துவங்கிய குணவர்மன் இளைய பல்லவரே இதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் கதைதான் என் கதை என்று கேளும் அந்த கதையை என்று கூறி இளைய பல்லவனை விட்டு திரும்பி அந்த அறையின் கிழக்கு பகுதியில் இருந்த பெரும் சாளரத்தை திறந்து வெளியே நீண்ட நேரம் நோக்கிக் கொண்டு பேசாமலே நின்றான் பல நிமிஷங்கள் கழித்து திரும்பிய குணவர்மனின் கண்கள் ஏதோ கனவுலகத்தில் சஞ்சரிப்பன போல காணப்பட்டன அதுவரை கவலை மண்டிக்கிடந்த கிடந்த வதனத்தில் சாந்தியும் பெருமையும் நிலவி கிடந்தன அந்த கனவு கண்களால் இளைய பல்லவனையும் தனது புதல்வியையும் மாறி மாறி பார்த்துவிட்டு தன் ஒரு கையை உயர்த்தி சாளரத்தை நோக்கி நீட்டி இளைய பல்லவரே இந்த சாளரத்துக்கு வெளியே நீர் கண்களை செலுத்தினால் நீல கடல்தான் உமது கண்களுக்கு தெரியும் ஆனால் என் கண்களுக்கு தெரிவது அது மட்டுமல்ல அந்த கடலுக்கு அப்பாலுள்ள சைலேந்திரர்களின் மாபெரும் அரசான ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் தோன்றுகிறது பல பல தீவுகள் தோன்றுகின்றன கடாரம் தோன்றுகிறது தீவும் சாவகமும் பாலியும் தோன்றுகின்றன அந்த தீவுகளில் தினம் தினம் வந்து குவியும் வணிக பொருட்களும் தோன்றுகின்றன அத்தனை வணிகப் பொருள்கள் அங்கேயே வந்து குவிகின்றன காரணம் இருக்கிறது இளைய பல்லவரே பலமான காரணம் இருக்கிறது உலகத்தில் சகல நாட்டினரும் விரும்பும் தங்கம் அந்த தீவுகளில் இருக்கிறது அதனால்தான் பழைய கிரேக்க மாலுமிகள் அவற்றை கிரீசே தீவு அதாவது தங்கத்தீவு என்றும் சொர்ணத்தீவு என்றும் சொர்ண பூமி என்றும் பல படி பெயர்கள் அழைத்தார்கள் அந்த தீவுகளில் உள்ள மண்ணில் பொன் கலந்திருக்கிறது மண்ணை நீரில் போட்டால் தங்கம் பிரியும் அளவிற்கு பொன் மண்ணுடன் இணைந்து கிடக்கிறது அவ்வளவு தங்கும் உலகத்தின் எந்த நாட்டு மண்ணிலும் கிடையாது மற்றவர்கள் தங்கள் நாட்டை ஆசையால் பொன்னாடு என்று அழைக்கிறார்கள் ஆனால் எங்கள் நாடு உண்மையிலேயே பொன்னாடு பொன் ஏராளமாக விளையும் பூமி அது அதன் பொன்னை வாரி செல்லவே உலக வணிகர்கள் அங்கு வருகிறார்கள் என்று பேச்சை நிறுத்தி இளைய பல்லவனை உற்று பார்த்தான் இளைய பல்லவன் முகத்தில் வியப்புதான் மிஞ்சி கிடந்தது சொர்ண பூமியின் பொன்னை நினைத்து உண்டான வியப்பல்ல சொந்த நாட்டைப் பற்றி பேச முற்பட்டதும் குணவர்மனுக்கு உண்டான ஆவேசத்தை கண்டதால் ஏற்பட்ட வியப்பு அது அந்த வியப்பை கவனித்த பின்பும் குணவர்மன் ஆவேசத்தை கைவிடாமலே சொன்னான் இந்த தீவுகள் உங்கள் பாரத நாட்டுடன் ஒட்டியிருந்த காலம் ஒன்று உண்டென்று பூதத்துவ சாஸ்திரிகள் சொல்லுகிறார்கள் இளைய பல்லவரே பாரதத்தின் கடற்கரையோரமாக போய் தெற்கே திரும்பினால் கிழக்கு நாடு பாரதத்தின் நிலப்பரப்புடன் தொடர்பு கொண்டே செல்கிறது அந்த நிலப்பரப்பை கடாரத்துக்கு கீழேதான் கடல் குறுக்கிட்டு உடைக்கிறது இப்படி கடல் உடைத்து பிரிந்த இடங்கள் தீவுகளாகி சோர்ணத்தீவு அதாவது சுமத்ரா என்றும் சாவகத்தீவு என்றும் பாலித்தீவு என்றும் வெவ்வேறு விதமான பெயர்களை பெற்று திகழ்கின்றன ஆனால் இந்த தீவுகளின் கலாச்சாரங்கள் பொதுப்படையானவை பழைய காலத்தில் இவை ஒன்றுபட்டிருந்ததை குறிக்கின்றன அது மட்டுமல்ல பாரதத்துக்கும் அவற்றுக்கும் யுகாந்திரமாக இருந்து வரும் தொடர்பையும் குறிக்கின்றன அங்குள்ள சைவமும் வைணவமும் பௌத்தமும் பாரத நாடு அளித்தவை அங்குள்ள சிற்பமும் சித்திரமும் கோயிலும் குளமும் இலக்கியமும் எல்லாமே இந்த நாடு அளித்தவை காட்டு மிராண்டிகளே ஆதியில் நிரம்பி கிடந்த சொர்ணபூமி பௌத்த சைவ வைணவ துறவிகளின் வருகையால் நாகரீகத்தையும் பல நாடுகளும் கண்டு வியக்கும் தன்மையையும் அடைந்தது அப்படி ஏற்பட்ட நாகரிகத்தின் விளைவாகத்தான் மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் சொர்ணத்தீவில் எழுந்தது இந்த இடத்தில் கதையை சற்றே நிறுத்திய குணவர்மன் இனி மிக்க கவனமாக கேளுங்கள் இளைய பல்லவரே என்று எச்சரித்து கொண்டும் அறையில் அங்குமிங்கும் கனவில் நடப்பவன் போல் உலாவிக் கொண்டும் கதையை சொல்லி கொண்டு போனான் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சாவகத்தீவின் மத்தியிலிருந்த சிற்றரசில் சஞ்சயன் என்ற அரசன் தோன்றினான் அவன் சைவ சமயத்தவன் அவன் ஆட்சியில் அந்த சிற்றரசு பேரரசாக விரிந்தது சஞ்சயன் பெரும்படை திரட்டி பொன் பெரிதும் விளையும் சொர்ணத்தீவை தன்வசப்படுத்தி கொண்டான் அதற்கு ஸ்ரீவிஜயம் என்ற பெயரையும் சூட்டினான் அவன் காலத்திலும் அவனுக்கு பின் வந்த ஆறு மன்னர்களின் காலத்திலும் ஸ்ரீவிஜயம் சொர்ணத்தீவையும் சாவகத்தையும் இன்னும் பல தீவுகளையும் கொண்ட பெரும் சாம்ராஜ்யமாக விரிந்தது அதில் சைவம் பெரிதும் தழைத்தது சஞ்சயன் ஸ்தாபித்த ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் மதத்தை அதிகமாக வற்புறுத்தாது இருந்திருக்குமானால் அந்த சாம்ராஜ்யம் இன்னும் நிலைத்திருக்கும் ஆனால் சஞ்சய் வம்சத்தின் ஆட்சி சைவ ஆட்சியாக இருந்தது ஆகவே மகாயன பௌத்தம் கிளைத்த சாவகத்தில் அதற்கு எதிர்ப்பு ஏற்பட்டது அதை எதிர்த்த ஒரு சிறு அரச பரம்பரை தான் சைலேந்திர அரச பரம்பரை இந்த பரம்பரையின் ஆதி கர்த்தாவான பானுவர்மனும் சஞ்சயன் உதித்த அதே சாவகத்தின் நடுவிடத்தில் தோன்றினான் சைலேந்திரர்கள் வம்சம் முதல் மூன்று தலைமுறைகளிலேயே பெரிதும் வலுவுற்றது ஆறாவது தலைமுறையில் ஸ்ரீ விஜய மன்னன் பிகாதனுக்கும் சைலேந்திர ராஜகுமாரி பிரமோதவர்த்தினிக்கும் திருமணம் நடந்தது அந்த திருமணத்துடன் சஞ்சய்யின் பரம்பரை ஆட்சியும் முடிந்தது பிகாதனுக்கு பிறகு அவன் மைத்திரனும் சைலேந்திர வம்ச ராஜபுத்திரனுமான பாலபுத்திரன் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் அரண்மனையில் ஏறினான் சைலேந்திரர்கள் காலத்தில் ஸ்ரீவிஜயம் கிழக்கு தீவுகளையெல்லாம் கொண்ட பெரும் சாம்ராஜ்யமாகி சீரும் சிறப்பும் பெற்றது பாலபுத்திரனுக்கு பிறகு மூன்று தலைமுறைகளில் அவன் புகழ் உலகெங்கும் பரவியது பட்டு நெய்யும் சீனாவுக்கும் முத்து குளிக்கும் தமிழகத்துக்கும் இடையே இருந்ததன் விளைவாக அதன் வாணிபமும் வாணிபத்தை கட்டுப்படுத்துவதில் அதற்கு இருந்த சக்தியும் பெரிதும் வளர்ந்தது இந்த காலத்தில்தான் வர்மனும் அவனுக்கு பிறகு ஸ்ரீமார விஜயதுங்கவர்மனும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்ய பேரரசர்களாய் விளங்கினார்கள் பின்னவர் காலத்தில்தான் சோழர்களுக்கும் ஸ்ரீவிஜயத்துக்கும் நட்பு வலுப்பட்டு நாகப்பட்டினத்தில் புத்த விகாரமான சூளாமணி விகாரத்தை கட்ட ராஜேந்திர சோழ தேவர் ஸ்ரீ விஜய பேரரசுக்கு நிலதானமும் கொடுத்தார் இந்த நட்பு நீண்டிருந்தால் தமிழகத்திற்கும் ஸ்ரீ விஜயத்திற்கும் போர் நிகழ்ந்திராது ஆனால் வர்த்தக போட்டி போரில் வந்து முடிந்தது இந்த சமயத்தில் குறுக்கே புகுந்த ஒரு கேள்வியை கேட்டான் இளைய பல்லவன் வர்த்தக போட்டியா என்று ஆமாம் என்பதை சுட்டிக்காட்டும் பாவனையில் தலையை அசைத்த குணவர்மன் மேலும் சொன்னான் ஆமாம் இளைய பல்லவரே ஸ்ரீமார விஜயதுங்கவர்மனுக்கு பிறகு அரச பதவிக்கு வந்த சங்கரம விஜயதுங்கவர்மன் பாரதத்திலிருந்து வரும் பொருள்களுக்கு பலமான சுங்கவரிகளை விதித்தார் இதனால் வெகுண்ட ராஜேந்திர சோழ தேவர் ஸ்ரீவிஜயத்தை நோக்கி தமது கடற்படையை ஏவினார் எந்த கடலை தாண்டி பெருவாரியான தமிழர் படை வர முடியாதென்ற தைரியத்தால் சங்கரம விஜயதுங்கர் சுங்கவரிகளை விதித்தாரோ அந்த கடலை தாண்டி தமிழர் பெடும் படை வந்தது கடாரத்தையும் ஸ்ரீ விஜயத்தையும் சூறையாடியது சங்கிரம விஜயதுங்கவர்மனையும் சிறைபிடித்துச் சென்றது பிறகு ராஜேந்திர சோழதேவரின் கருணையால் சங்கரம விஜயதுங்கவர்மன் விடுதலை அடைந்தார் அவர் காலம் முதல் ஸ்ரீவிஜயம் வலிமை குன்றியது என் தந்தையின் காலத்தில் அரியணை போட்டி சண்டையும் கிளம்பியது என் சகோதரன் அரசை பறித்து கொள்ள விரும்பினான் அதன் விளைவாக என்னை சொர்ணத்தீவிலிருந்து கடாரத்துக்கு அனுப்பி அங்கு என்னை இளவரசனாக்கினார் என் தந்தை எனக்கு அதில் இஷ்டமில்லை ஏன் என்று குறுக்கிட்டான் இளைய பல்லவன் சிறு வயதிலேயே நான் பௌத்த மதகுரு ஒருவரிடம் பாடம் பயின்றேன் அவருடைய சீடர்களிடம் பழகினேன் இருபது வயது வரை பௌத்த விகாரங்களிலும் பௌத்த துறவிகளுடன் காலம் கழித்தேன் ஆகவே இக வாழ்க்கையில் மனம் செல்லவில்லை புத்த துறவியாவதிலேயே மனம் சென்றது இதை கவனித்த என் தந்தை எனக்கு பலவந்தமாக திருமணம் செய்வித்தார் அதன் பலன்தான் இவள் என்று காஞ்சனா தேவியை காட்டினான் குணவர்மன் இளைய பல்லவன் காஞ்சனா தேவியை நோக்கி புன்முறுவல் செய்தான் கட்டாய விவாகத்தின் கனி காதல் விவாகத்தில் கிடைக்கும் கணிக்கு எந்த விதத்திலும் குறைந்ததல்ல என்று எண்ணினான் குணவர்மன் மேலும் சொன்னான் இவளுக்கு வயதுக்கு வரும் முன்பே இவள் தாய் இறந்து விட்டாள் மீண்டும் என் மனம் துறவர வாழ்வை நாடியது இக வாழ்வை வெறுத்தது ஆனால் நாளுக்கு நாள் ஏற்பட்ட மாறுதல்கள் என் மனத்தை மாற்றவே செய்தன ஜெயவர்மன் ஆட்சி ஸ்ரீ விஜயத்துக்கு பெரும் சாபக்கேடாக முடிந்தது மக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் சாதாரண குற்றங்களுக்கு பெரும் தண்டனைகள் விதிக்கப்பட்டன ஜெயவர்மனுக்கு புத்தி சொல்ல முற்பட்ட மந்திரிகளின் தலைகள் துண்டிக்கப்பட்டன ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யம் மெல்ல மெல்ல சீரழிய தொடங்கியது அக்கம் பக்கத்து அரசாங்கங்களின் விரோதமும் வந்து சம்பவித்தது இப்படியே போனால் மக்கள் தவிப்பார்கள் நாடு அழிந்துவிடும் என்ற முடிவுக்கு வந்தேன் ஆகவே கடாரத்தை தன்வசம் ஒப்புவிக்கும்படி ஜெயவர்மன் அனுப்பிய ஓலையை திருப்பி அனுப்பினேன் முடிந்தால் ஜெயவர்மன் கடாரத்தை அழித்திருப்பான் ஆனால் மக்களின் பெருவாரியான ஆதரவு எனக்கு இருப்பதைக் கண்டு அஞ்சி அஞ்சியிருக்கிறான் அவன் அச்சம் குழையும் முன்பு சோழர் உதவியை நாடி சைலேந்திர ராட்சியை மீண்டும் நிலைநிறுத்தவும் என் நாட்டு மக்களின் துன்பத்தை போக்கவும் இந்நாடு வந்திருக்கிறேன் துறவு மனப்பான்மை இருந்தும் அரசுக்காக அயல் நாடு வந்து உதவி நாடும் விபரீத நிலை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது இதுதான் கதை இளைய பல்லவரே ஆனால் கதை போகிற போக்கை பார்த்தீரா கருணாகர பல்லவன் அந்த நீண்ட கதையை கேட்டதால் துயிலிலிருந்து எழுபவன் போல எழுந்தான் ஏன் கதை போகிற போக்குக்கு என்ன என்று கேட்டான் சோழ செல்ல கலிங்கம் வந்தேன் ஆனால் இங்கு என் அதிர்ஷ்டம் என்னை தொடர்ந்து வந்திருக்கிறது இங்கு கலிங்கத்துக்கும் சோழ நாட்டுக்கும் போர் ஏற்படும் போல் இருக்கிறது என்றான் குணவர்மன் ஆம் அப்படித்தான் தெரிகிறது என்றான் இளைய பல்லவன் உங்களை பற்றியும் அனபாய சோழரை பற்றியும் எங்கள் நாட்டில் கதைகள் உலாவுகின்றன இளைய பல்லவரே உங்கள் இருவரில் ஒருவர் வந்து என் படைகளுக்கு தலைமை வகித்தாலே ஜெயவர்மனை வெற்றி கொள்ள முடியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள் என் மந்திரிகளும் அப்படித்தான் சொன்னார்கள் ஆனால் இங்குள்ள நிலையை பாரும் இங்கு நீர் துரத்தப்பட்டு நான் இருக்கும் மாளிகையில் இருக்கிறீர் அனபாயர் ஏற்கனவே சிறைப்பட்டிருக்கிறார் என் அதிர்ஷ்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீர் என்றான் குணவர்மன் துன்ப புன்முறுவல் கோட்டி குணவர்மனின் அதிர்ஷ்டம் நன்றாக விளங்கியது இளைய பல்லவனுக்கு இவன் அதிர்ஷ்டம்தான் என்னையும் அனபாயரையும் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்று மனதிற்குள் சபித்த இளைய பல்லவனை மட்டுமின்றி குணவர்மனையும் ஏன் காஞ்சனா தேவியையும் கூட வியப்பில் அழுத்தவல்ல விசித்திர சம்பவம் ஒன்று திடீரென அந்த அறையில் நிகழ்ந்தது அந்த நிகழ்ச்சியின் காரணமும் திறந்திருந்த சாளரத்தின் மூலமாக வெகுவேகமாக வேகமாக உள்ளே வந்தது அத்தியாயம் ஆறு நிறைவுற்றது